Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலி மிகுதல், அதாவது வல்லினம் மிகுமிடம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எந்த புக்ல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிற ஒரு அவுட் சோர்ஸ்லேருந்து last group two group four எக்ஸாம்லலாம் questions கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவில் நம்ம அந்த Outsource புக்கை வச்சு தான் இந்த வீடியோவை நம்ம க கவர் பண்ண போகிறோம். வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் அப்படிங்கிறது நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சிருப்போம். அது இல்லாமல் இந்த Outsource புக்கில் வேற என்னென்னலாம் இருக்குது, நம்ம என்னென்னலாம் படிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் கிளியர் பண்ணி நல்ல ரிசல்ட் வந்தவங்க எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸோ யாருக்கெல்லாம் வந்து வெற்றி வாய்ப்பை இந்த தடவை நூலிழையில நழுவ விட்டுருந்தாலும் சரி, இல்லை எனக்கு மார்க் வந்து எங்கேயோ இருக்கு வரல அப்படின்ற நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு முறையும் நம்ம தோத்து போகும்போது புதுசாக ஒரு விஷயத்த கற்றுக்குறோம் அப்படின்றது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அதை மறந்துட்டு நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற சே வீடியோஸ் அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். ஸோ வாங்க டாபிக் உள்ள போயிடலாம். வலி மிகுதல் அப்படின்னா என்னன்னா, வல்லினம் மிகுந்து வருதல் அப்படின்னு அர்த்தம். வல்லினம் ஒரு எழுத்துக்கும் இன்னொரு, அதாவது ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் நடுவுல வல்லினம் மிகுந்து வந்தது அப்படின்னா அதை தான் வலி மிகுதல் அப்படின்னு சொல்றோம். ஸோ இங்க பாருங்க, வல்லெழுத்து மிகுந்து வருதலையே இலக்கணத்தில் சுருக்கமாக வலிமிகல் என்பர். வல்லெழுத்து அப்படின்னா என்னது? வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு அர்த்தம். அதுதானே நம்ம வல்லெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். வல்லின எழுத்துக்களான க, ச, த, ப இது மட்டும்தான் வந்து சொற்களுக்கு பின் வந்து மிகுந்து வரும். மீதி உங்களுக்கு டவுட் வரும், ட ர, அதாவது கசட தபர, இந்த ட ர அப்படிங்கிற எழுத்துக்கள்லாம் மிகுந்து வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வராது. இந்த நான்கு எழுத்துக்கள் தான் மிகுந்து வரும். வல்லினம் மிகுதல் அப்படின்னு இதை தான் நம்ம சொல்றோம். ஸோ இப்ப இங்க பாருங்க, செடி கொடி என்னும் தொடர், அதாவது இதுக்கு முன்னாடி பாருங்க, செடி கொடி என்னும் தொடருக்கும் செடி கொடி என்னும் தொடருக்கும் செடியும் கொடியும் என்பது பொருள். அதாவது செடி கொடி அப்படின்னா செடியும் கொடியும் அப்படிங்கிறது பொருள்னு சொல்றாங்க. செடி கொடி என்னும் தொடரானது செடியில் ஏறியுள்ள கொடி என்றே பொருள் தரும். நடுவுல நம்ம இக்கு சேர்த்தோம் அப்படின்னா செடியில் ஏறியுள்ள கொடி அப்படின்ற பொருள். செடி கொடி அப்படின்னு நடுவுல இக்கு சேர்க்காம சொல்றோம் அப்படின்னா செடியும் கொடியும் அப்படின்னு நார்மலான பொருள் தரும் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின்ல கேட்டுருவாங்க. செடி கொடி என்னும் தொடருக்கு இங்க இருக்கிற ஆப்ஷனை கொடுத்துருவாங்க, செடியில் ஏறியுள்ள கொடி என்றே பொருள் அப்படின்னு கொடுப்பாங்க. அது தப்பு. செடி கொடி அப்படின்னா செடியும் கொடியும் அப்படிங்கிறது பொருள். நடுவுல இக்கு வந்தது அப்படின்னாதான் செடியில் ஏறியுள்ள கொடி என்று பொருள் தரும். இதை நோட் பண்ணிக்கோங்க.
செடி கொடி அப்படின்னா பக்கத்துல வந்து இதை எழுதிக்கோங்க, செடியும் கொடியும் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். இதே செடி கொடி அப்படின்னும் போது நடுவுல இக்கு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு வேற பொருள், செடியில் ஏறியுள்ள கொடி அப்படிங்கிற பொருள். ஸோ இது ரெண்டுத்தையும் அப்படியே ஐஃபன் போட்டு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, திரைக்கடல். நான் எது எதெல்லாம் நோட் பண்ண சொல்றேனோ அதை மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. மீதி எல்லாம் வந்து புக்ல இருக்கும். புக்ல எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு அதையும் சொல்றேன். திரைக்கடல் என்றால் அலையும் கடல் என்று பொருள் கொள்ள வேண்டும். திரைக்கடல் நடுவுல பாருங்க இக்கு வந்திருக்கு. அப்போ இக்கு வந்துச்சு அப்படின்னா வேற பொருள்ல வந்துடும். திரையை உடைய கடல் என்று பொருள் காண வேண்டும். ஸோ அப்போ திரைக்கடல் அப்படின்னா நடுவுல இக்கு வராம இருந்துச்சு அப்படின்னா அலையும் கடல் அப்படின்னு பொருள். திரைக்கடல்னு இக்கு நடுவுல வந்தது சேர்க்கிறோம் அப்படின்னா திரையை உடைய கடல் என்று பொருள். இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தந்த பலகை. இதுதான் குரூப் ஃபோர்ல லாஸ்ட் குரூப் ஃபோர்ல கேட்ட கொஷின். குரூப் ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கேட்டாங்க. இதை வந்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறேன். அதுக்கு தான் வந்து நான் உங்களை நோட் பண்ணுங்கன்னு சொல்றேன். ஸோ பாருங்க, தந்த பலகை என்னும் தொடருக்கும் தந்த பலகை நடுவுல இப்பு சேர்த்தோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. தந்த பலகை தந்த இப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா இங்க இருக்கு பாருங்க, என்னும் தொடருக்கு முறையே கொடுத்த பலகை என்றும், அதாவது தந்த பலகை அப்படின்னு நடுவுல இப்பு சேர்க்காம சொன்னா அதுக்கான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கொடுத்த பலகை அப்படிங்கிறது பொருள். தந்த பலகை அப்படின்னு நடுவுல இப்பு சேர்த்துட்டோம்னு வைங்க, தந்த பலகை அப்படின்னு நடுவுல இப்பு சேர்த்துட்டோம்னா அதுக்கு ஒரு பொருள் வரும். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தந்தத்தால் ஆன பலகை அப்படிங்கிறது பொருள். சரிங்களா? தந்த பலகை அப்படின்னு இப்பு சேர்க்கலைன்னா கொடுத்த பலகையின் பொருள். தந்த பலகை அப்படின்னு இப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா தந்தத்தால் ஆன பலகை அப்படிங்கிறது பொருள். ஸோ இது வந்து இந்த புக்ல தான் இருக்கு. இதை குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க, நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். இதை பாருங்க, குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் தான் இது. சரியான விடை குறிப்பை தேர்க. கூற்று, தந்த பலகை நடுவுல இப்பு வந்திருக்கு. தந்த பலகை என்பதன் பொருள் கொடுத்த பலகை என்பதாகும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்போ நான் சொன்ன அங்கேயே தந்த பலகை நடுவுல இப்பு சேர்த்தா அதுக்கான பொருள் என்ன? தந்தத்தால் ஆன பலகை, தந்தத்தால் ஆன பலகை அப்படின்னு பொருள். கொடுத்த பலகை அப்படிங்கிறது தந்த பலகை அப்படின்னு நடுவுல இப்பு வரலனாதான் இந்த பொருள் வரும். அப்படியே மாத்தி கொடுத்துட்டாங்க பாருங்க. இப்படிதான் வந்து நம்மளை குழப்புவாங்க. அடுத்தது காரணம், இரண்டு சொற்களுக்கு இடையில் இப்பு என்ற ஒற்றெழுத்து மிகுந்து வந்ததால் கொடுத்த பலகை என்னும் பொருளை குறிக்கிறது. கிடையாது. அப்போ கூற்றும் தவறு, காரணமும் தவறு. இப்பு வந்தது அப்படின்னா தந்தத்தால் ஆன பலகைன்னு தான் பொருள் வரும், கொடுத்த பலகை அப்படின்னு பொருள் வராது. ஸோ அப்போ கூற்றும் தவறு, காரணமும் தவறு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அடுத்தடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம் பாருங்க. இங்கே பாருங்க, சென்னை தமிழ் சங்கம், மதுரை தமிழ் சங்கம் என்று எழுதுவது தவறு. சென்னை தமிழ் சங்கம் நடுவுல இச்சு போடணும், சென்னை இத்து வரணும். அதே மாதிரி மதுரை தமிழ் சங்கம், மதுரை அப்படின்னு சொல்லும்போது இத்து, தமிழ் சங்கம் அங்கேயும் வந்து இச்சு வரணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கம் அப்படிங்கிறது பொது பெயர். இங்க பாருங்க, தமிழ் சங்கம் அப்படிங்கிறதுல சங்கம் அப்படிங்கிறது பொது பெயர். தமிழ் சங்கம், தமிழ் சங்கம், தமிழ் சங்கம். அப்போ மதுரை தமிழ் சங்கம் இச்சு வரணும். அதே மாதிரி சென்னை தமிழ் சங்கம் இச்சு, மதுரை தமிழ் சங்கம் அப்படின்னாலும் அதான் இங்க கொடுத்துருக்கோம் இல்லையா, இச்சு வந்து வரணும். ஏன்னா இது சிறப்பு பெயர், சங்கம் அப்படிங்கிறது பொது பெயர். அப்போ சிறப்பு பெயர் பிளஸ் பொது பெயர் இது ரெண்டும் சேர்ந்து வந்தது அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம், இரு பெயரோட்டு பண்பு தொகை. அப்போ இரு பெயரோட்டு பண்பு தொகையின் பின் வல்லினம் மிகுந்து வரும். அதனாலதான் இங்க வந்து வல்லினமானது மிகுந்து வந்திருக்கு. மதுரை தமிழ் சங்கம் அப்படின்னா இச்சு, சென்னை தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துலயும் இச்சு வரணும். அதே மாதிரி இங்கேயும் சென்னை தமிழ் சங்கம் இத்து வரணும், மதுரை தமிழ் சங்கம் இந்த இடத்துலயும் வந்து இத்து வரணும். அடுத்தது பாருங்க, புது கல்வி திட்டம் என்று எழுதுவது பிழை, புது கல்வி திட்டம் என்று எழுத வேண்டும். அப்போ நடுவுல இந்த இடத்துல வந்து இக்கு மிகு மிகுந்து வரணும். புது அப்படிங்கிற எழுத்துக்கு பின் வல்லினம் மிகும். இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பின்னாடியே உங்களுக்கு நான் சொல்லுவேன் இருக்கும். இது புது என்ற சொல்லின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது குடும்பங்களை காப்பாற்ற என்ற எழுதலாகாது, குடும்பங்களை காப்பாற்ற என்று எழுதுக. குடும்பங்களை இக்கு வந்து வரணும். ஏன்னா இந்த இடத்துல ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்திருக்கு. குடும்பங்களை அப்படின்ற இடத்துல ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்த காரணத்தினால இந்த இடத்துல நம்ம இக் அப்படிங்கிற வல்லினத்தை சேர்க்கணும். அடுத்தது பாருங்க, இப்போதான் நம்ம மெயின் கான்செப்ட் வரோம். ஃபர்ஸ்ட் அந்த, இந்த, எந்த. அடுத்தது அங்கு, இங்கு, எங்கு, அப்படி, இப்படி, எப்படி, ஆண்டு, ஈண்டு, யாண்டு, அவ்வகை, இவ்வகை, எவ்வகை, இனி, தனி, அன்றி, அன்றி, இன்றி, மற்ற, நடு, பொது, முழு, புது, திரு, அரை, பாதி, எட்டு, பத்து ஆகிய இவை நிலைமொழியாக அஃதாவது முதலில் நிற்கும் சொல்லாக இருந்து கசதப என்னும் எழுத்துக்களுள் எது வருமொழி முதலாக வந்தாலும் வல்லின எழுத்தானது கட்டாயம் மிகும். அப்போ நீங்க இது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கணும். இங்க பாருங்க, அந்த இந்த இதுல இருந்து இதெல்லாம் வந்து அப்படியே நீங்க புக்ல வந்து என்னென்னலாம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கும். அந்த இந்த எந்த என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும் அப்படின்றது இருக்கும். ஆனா இது இருக்காது. அங்கு இங்கு எங்கு, அப்படி இப்படி எப்படி அப்படின்றது இருக்காது. ஸோ இதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆண்டு ஈண்டு யாண்டு அப்படின்னா அதுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். அவ்வகை இவ்வகை எவ்வகை இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இனி தனி நம்ம புக்ல இருக்கும். இனி தனி என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு. அடுத்தது அதுல இருந்து இது வரைக்கும் எட்டு பத்து இதுவும் நம்ம புக்ல இருக்கு. ஸோ இந்த இடத்துலலாம் வந்து வல்லினம் மிகுந்து வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எது எதெல்லாம் இல்லையோ ஸ்கூல் புக்ல, நைன்த் புக்ல வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னு இலக்கண டாபிக் இருக்கும். அதுல இதுல நம்ம அவுட் சோர்ஸ்ல பாக்குறது எதெல்லாம் புக்ல இல்லையோ அதெல்லாம் புக்ல வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல. நெக்ஸ்ட் பாருங்க, இவ்வெழுத்துக்களை காண்க, இவ்வெடுத்துக்காட்டுகளை காண்க. இதெல்லாம் வந்து இப்ப நம்ம பார்த்தோம்ல அந்த சொற்களுக்கான எடுத்துக்காட்டு. அந்த, இந்த, எந்த. அப்ப பாருங்க, அந்த செடி, இந்த குழந்தை, எந்த பாடம், அப்போ வல்லினம் மிகுது. அதே மாதிரி அங்கு இங்கு எங்கு, அப்படி இப்படி எப்படி, ஆண்டு ஈண்டு யாண்டு, அவ்வகை இவ்வகை எவ்வகை, தனி இனி. அடுத்தது அஃதன்றி கொன் கொடேன், இன்றி, மற்ற, நடு நடு. அதே மாதிரி பொது அப்படிங்கிற இடத்துக்கும் பொது என்ற சொல்லுக்கு பின்னும் வல்லினம் மிகும். முழு. இப்ப நான் நோட் பண்ண சொன்னேன் பாருங்க, புது கல்வி, புது என்ற சொல்லின் பின் வல்லினம் மிகும், இதுக்குதான் சொன்னேன் புது கல்வி புது பொருள். அடுத்தது திரு, அரை, பாதி, எட்டு, பத்து, இந்த சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும். படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நீங்க ஒரு தடவைக்கு ஒரு நாலஞ்சு முறை வந்து நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய மனசுல நிற்கும். அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட் சொற்கள் இக்கு கு, அதே மாதிரி இச்சி சு, இட்டு து, இத்து து, இப்பு பூ, இரு ரு என முடிந்திருந்தால் அச்சொற்களே வன்தொடர் குற்றியலுகர சொற்கள் என்பர். வன் அதாவது குற்றியலுகர சொற்கள் அப்படின்னா குசுடு துபுரு, இதுதான் வந்து குற்றியலுகரம். இந்த சொற்களுக்கு முன்னாடி இக்கு, அதே மாதிரி சூக்கு முன்னாடி இச்சி, தூக்கு முன்னாடி இட்டு, தூக்கு முன்னாடி இத்து, பூக்கு முன்னாடி இப்பு, அதே மாதிரி ரூக்கு முன்னாடி இரு. இந்த மாதிரி குற்றியலுகர சொற்களுக்கு முன் வல்லின எழுத்துக்கள் வந்தால் அதுதான் வன்தொடர் குற்றியலுகரம். கசட தபர வல்லினம் அப்படின்னு படிச்சிருப்போம். குசுடு துபுரு அப்படிங்கிறது குற்றியலுகர எழுத்துக்கள். அப்போ வல்லினத்தோடு குற்றியலுகர எழுத்துக்கள் சேர்ந்தது அப்படின்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வன்தொடர் குற்றியலுகரம். இங்க பாருங்க, மக்கு பையன் வல்லினம் மிகுந்து வருது. அதே மாதிரி தச்சு தொழில் இச்சி சூ இருக்கு, அதனால இங்கேயும் வல்லினம் மிகுது. அதே மாதிரி விட்டு சென்றார், இந்த இடத்துலயும் இட்டு வரணும், இச்சு வரணும். ஏன்னா டூ அப்படிங்கிறது குற்றியலுகரம், அதுக்கு முன்னாடி இட்டு அப்படிங்கிற வல்லின எழு வல்லின எழுத்து வந்திருக்கு. அப்போ வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது செத்து, இட்டு தூ வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல இப்பு வரணும். இப்பு பூ, உப்பு கடை. அடுத்தது கற்றுக் கொடுத்தார் அப்படின்னா அந்த இடத்துல இக்கு வரணும். அடுத்தது பாருங்க, காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்ற என்று எழுதுதல் பிழை. காங்கிரஸ் ஆட்சியை இந்த இடத்துல இக்கு வரணும். இங்க வந்து இக்கு வந்து போடல, அதனால பிழைன்னு சொல்றாங்க. ஏன் இக்கு வரணும் அப்படின்னா ஆட்சியை, அப்போ ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்திருக்கு. இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ எங்கெங்கெல்லாம் வெளிப்படையா வருதோ அந்த இடத்துல எல்லாம் கண்டிப்பா வல்லினம் மிகுந்து வரும். அடுத்தது பாருங்க, மந்திரி சபைக்கு போக என்று வல்லெழுத்து மிகாமல் எழுதுவது தவறு. மந்திரி சபைக்கு போக நடுவுல இப்போ வரணும்னு சொல்றாங்க. அப்ப இப்போ வராம அந்த மாதிரி எழுதணும்னா தவறு. மந்திரி சபைக்கு போக என்றே எழுத வேண்டும். சபைக்கு போக அப்படின்னு வரும்போது நடுவுல இப்போ வரணும். ஏன்னா சபைக்கு கு அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு. இந்த நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தாலும் அந்த இடத்துலயும் நம்ம வல்லின, அதாவது அந்த இடத்துலயும் வல்லினமானது மிகுந்து வரும். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபும் கு அப்படிங்கிற நான்காம் வேற்றுமை உருபும் எங்கெங்கெல்லாம் வெளிப்படையா வருதோ அங்கெல்லாம் வல்லினம் மிகுந்து வரும். ஸோ நம்ம புக்ல வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாம இதையும் வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. புக்கு கையில வச்சிருந்தீங்க அப்படின்னா நோட்டோ இல்ல பேப்பரோ எது கையில வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்ற நடுவுல இக்கு வரணும். அதே மாதிரி ஏன்னா இந்த இடத்துல ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்திருக்கு, அதனால மிகுந்து வருது. அதே மாதிரி இங்க மந்திரி சபைக்கு, ஏன்னா கு அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு, அதனால அதன் பின்னாடி வல்லினம் மிகுந்து வரணும். அடுத்தது பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இரண்டாம் வேற்றுமை ஐ என்னும் உருபிற்கு பின்னும் நான்காம் வேற்றுமை கு என்னும் உருபிற்கு பின்னும் வல்லெழுத்து மிகும் என்பதே விதி. இதுதான் விதி. அதுதான் நான் உங்களுக்கு அங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட், ஸோ இதோட வந்து இந்த வழி மிகுதல் பார்ட் ஒன் வந்து இந்த வீடியோவில் கம்ப்ளீட் ஆகுது. வழி மிகுதல் பார்ட் டூ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டினியூ பண்றேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ கண்டினியூ பண்ணலாமா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்றேன். ஸோ ஒரு ஒரு வீடியோவாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் எல்லாத்தையுமே அதிகமாக பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய டம்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ படிக்கவும் பிடிக்காது. நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அடுத்து இருக்கிற பார்ட்டை பார்க்கலாம். இந்த வீடியோவில் வலிமிகுதல் ஒன் முடிச்சிட்டோம். அடுத்தது வலிமிகுதல் டூ வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். So thank you friends, thank you for வாட்சிங்.